ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, கடக லக்னத்திலே ஒருத்தர் பிறந்து விட்டால் அவருக்கு சுக்கிர திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த சுக்கிர திசை எந்த மாதிரியான பலனை செய்யும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடகலக்கணத்திற்கு சுக்கிர திசை நடந்தால் எந்த மாதிரியான யோக பலனை செய்யுமா, அவயோக பலனை செய்யுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகலக்கணத்திற்கு சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் 4 மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். கடகலக்கணத்திற்கு சுக்கிரன் நன்மை செய்யுமா, நன்மையை செய்யாதா அப்படின்னு தான் அங்கே பார்க்க போகிறோம். நன்மை செய்யும் கிரகமா என்றால் அதுதான் கிடையாது. கடகலக்கணத்திற்கு சுக்கிர பகவான் அதிகபட்சம் கெடுபலனைத்தான் செய்வார் சுக்கிர திசை நடக்கும் பட்சத்தில். இது தெரியாமல் ரொம்ப பேர் எனக்கு சுக்கிர திசை நடக்குது, எனக்கு சுக்கிர திசை நடக்குது, எதுவுமே சரியில்லை அப்படி என்று புலம்பிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். இந்த சுக்கிர பகவான் எந்த ஒரு யோகத்தையும் சுக்கிர திசை நடக்கும் பட்சத்தில் கடகலக்கணதாரர்களுக்கு எதையுமே செய்ய மாட்டார். நெகட்டிவ் பலன்களையே செய்வார். அதுவும் சுக்கிரன் போய் கடகலக்கணத்திற்கு 9ஆம் இடமான மீனத்தில் போய் உச்சம் பெறுறார். அப்போ உச்சம் பெறும் பொழுது அங்கே சுக்கிரன் வலுப்பெற்று விடுகிறார். நம்மளுடைய எதிரி வலுப்பெறக்கூடாது என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். நாம் பலவீனமாகி விடுவோம். அப்போ 9ஆம் இடத்து மீனத்தில் போய் சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அப்படிதான் அவரது வாழ்க்கையில் போராடிக்கிட்டே தான் இருப்பார். வாழ்க்கையே போராட்ட களமாகத்தான் இருக்கும். இதுவே கடகலக்கணத்திற்கு 3ஆம் இடமான கன்னியில் போய் சுக்கிரன் இருக்கிறார். இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பலன் அப்படியே உல்டாவாக மாறுங்க. கன்னியில் போய் சுக்கிரன் நீச்சமாகி வலுவிழந்து வலு குன்றி இருக்கிறார். அப்போ வலு குறைந்த சுக்கிர பகவான் கடகலக்கணதாரர்களுக்கு சுக்கிர திசை நடக்கும் பட்சம் நன்மையை செய்வார் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே போய் சுக்கிர பகவான் கெட்டு போயிடுறார். அப்போ நல்ல பலனை செஞ்சுத்தானே ஆகணும். எப்பவுமே ஒரு ஜாதகத்திலே கெடுபலனை செய்யக்கூடிய கிரகங்கள் வலுவாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நல்ல பலனை கொடுப்பதை தடுத்து நிறுத்தி விடுவார். கெட்ட கிரகம் கெட்டு போயிட்டா யோக பலனை கொடுத்து விடும். இதைத்தான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இதே கடகலக்கணம் தாங்க. நாலாம் இடமான துளாராசியில் போய் சுக்கிரன் வலுப்பெற்று ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். அப்ப என்ன பலனை செய்வார்? இப்பவும் அந்த ஜாதகருக்கு சுக்கிர திசை நடக்கும் பட்சம், சுக்கிர திசை நடந்துச்சுன்னா யோகத்தை கொடுப்பதில் பின்தங்கி விடுவார். யோகத்தை கொடுக்க கொஞ்சம் யோசிச்சே கொடுப்பார். எதையுமே போராடி பெற வேண்டிய சூழ்நிலையில் அந்த ஜாதகர் இருப்பார். போராடி பெற வேண்டிய சூழ்நிலையே உண்டாகும். எதுவுமே எளிதாக கிடைக்கிறதுக்கு, எளிதாக கிடைப்பதற்கும் போராடி கிடைப்பதற்கும் வேறுபாடு ரொம்ப இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒரு பொருள் ஈஸியாக கிடைச்சிரும், அப்போ அவருக்கு சந்தோஷம். போராடி பெறும் பொழுது என்னப்பா அப்படின்னு ஒரு சலிப்பு வந்துடும். ஆக போராடி பெறுவதற்கும் எளிதாக ஈஸியாக கிடைக்கிறதுக்கும் ரொம்ப வேறுபாடு இருக்குல்ல. இதை போலத்தான் கடகலக்கணத்திற்கு ரிஷபத்திலே அமர்ந்த குரு ஆட்சி பெற்று வலுவாக இருக்கிறார். கடகலக்கணத்திற்கு ரிஷபம் 11ஆம் வீடு, லாப வீடு தான். லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்தாலோ அங்கு ஆட்சி பெற்று வலுவாக இருக்கிறார். கடகலக்கணத்திற்கு பகையாளி வலுப்பெற்றால் கடகலக்கணதாரர்களுக்கு சுக்கிர திசை நடக்கும் பட்சம் யோகத்தை பங்கப்படுத்தி விடுவார், தடுத்து நிறுத்தி விடுவார். அடுத்ததா கடகலக்கணத்திற்கு 9ஆம் இடமான மீனத்தில் போய் இந்த சுக்கிரன் உச்சகதியில் இருக்கிறார். இதை நம்ம முதல்லயே பார்த்தோம். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் என்று சொல்லுவார்கள். அங்கே போய் சுக்கிர பகவான் உச்சகதியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இருக்கலாமா? இருக்கக்கூடாதுல்ல. அப்போ கடகலக்கணத்திற்கு எதிரி வலுத்து விடுகிறார். வலுவான எதிரி நம்மக்கிட்ட மோதினா என்ன ஆகும்? நாம் ஜெயிப்போமா? அது ஒரு கேள்விக்குரிய. இதை பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸிங் நடக்குது. அங்கே 2 பேர் மோதுறாங்க. கையில் க்ளவுஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு 2 பேர், இவர் அவரை குத்துறாரு, அவர் இவரை குத்துறாரு. பலசாலியானவன் பலமற்றவனை போட்டு குத்து குத்துன்னு குத்துறான். இவனும் குத்த வாங்கிக்கிட்டே இருக்கான். பலசாலி பலவீனமானவன் எவ்வளோ நேரம் தான் வாங்குவான்? உடம்பு தாங்குற வரைக்கும் வாங்குவான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்? படுத்துருவான்ல. அம்பையர் பெல் அடித்து 1 2 3 4 அவ்வளோதான், இவர் மயங்கி விழுந்துட்டான், இவர் தோத்துட்டார், வலுவானவன் ஜெயிச்சிட்டான் அப்படிமா. அப்படி இருக்கும் பொழுது இங்கே கடகலக்கணதாரர்களுக்கு 9ஆம் இடமாகிய மீனத்தில் போய் சுக்கிரன், அதுவும் பாக்கியஸ்தானத்தில் போய் வலுவாக உச்சமடைஞ்சிருந்தாருன்னா எல்லா பாக்கியங்களையும் கொடுப்பதை தடுத்து நிறுத்தி விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். அப்போ கடகலக்கணதாரர்களுக்கு கெடுபலனை செய்யக்கூடிய சுக்கிரன் பலம் பெறக்கூடாதல்லவா? பலம் பெற்றால் கடகலக்கணதாரர்கள் வீக்காயிடுறாங்க. சுக்கிரன் கும்பராசியில் போய் மறைஞ்சு இருக்கார். கடகலக்கணத்திற்கு கும்பராசி என்பது 8ஆம் இடம். அஷ்டமஸ்தானத்தில் போய் அவர் போய் சுக்கிரன் போய் உட்கார்ந்துருக்கிறார். அங்கே போய் தான் கெட்டு போயிட்டாரே எப்படி அப்படின்னா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கும்பராசியில் போய் மறைந்து இருக்கார். அப்போ கடகலக்கணத்திற்கு 8ஆம் இடமான கும்ப மறைவு ஸ்தானம். இப்போ பார்த்தீங்கன்னாலும் சுக்கிரன் தாராளமாக அள்ளி கொடுத்து விடுவார். ஏன்னா கடகலக்கணத்திற்கு பகைவர் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார் இல்லையா, அப்போ அள்ளி கொடுத்துருவார். இதைத்தான் ஜாதகத்திலே அள்ளி கொடுப்பதில் வல்லவன் அவன் பெயர்தான் சுக்கிரன், அவன்தான் நல்லவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இப்போ இவங்க வந்து சொல்லிக்கிறலாம், கடகலக்கணதாரர்கள் 8ஆம் இடத்தில் கும்பத்தில் இருந்தால் எனக்கு சுக்கிர தசை நடக்குதுங்க, எனக்கு எல்லாத்தையும் கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த கடகலக்கணதாரர்களுக்கு 6, 8, 12 சுக்கிரன் மறைந்தால் யோக பலனையும், மாறாக சுக்கிரன் வலுப்பெற்றிருந்தால் யோக பங்கமாகி பாதக பலனையும் கொடுத்து விடுவார். அப்போ சுக்கிரன் கடகலக்கணதாரர்களுக்கு எந்த ராசியில் எப்படி எந்த ராசி பாதசாரம் பெற்று எந்த சாரத்திலே அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்து தான் பலனையே சொல்லணும். பொதுவாகவே கடகலக்கணதாரர்களுக்கு சுக்கிர திசை சிறப்பாக இருக்குமா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். ஏனென்றால் கடகலக்கணதாரர்களுக்கு கேந்திராதிபதி 4 குடையவன், அடுத்து லாபாதிபதி, இவர்கள் இருவருமே வலுப்பெறக்கூடாது. வலுப்பெற்றால் கடகலக்கணதாரர்கள் சுக்கிர திசை நடக்கும் பட்சம் பலனை பெற தவறி விடுவார்கள். மாறாக சுக்கிரன் வலுவற்ற நிலையில் இருந்தால் சுக்கிர திசை அவர்களுக்கு நடந்தால் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துருவான், எல்லா யோக பலன்களையும் இவர்கள் பெற்று விடுவார்கள். ஆக கடகலக்கணத்திற்கு சுக்கிரன் எந்த எந்த ராசியிலே எப்படி இருந்தால் நல்ல பலனையும், எந்த எந்த ராசியில் இருந்தால் அசுப பலனையும் பெறுவார்கள் என்பதை ஒரு சிறு விளக்கத்தோட இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.